Hi, welcome well, welcome back to our channel Home Tuition Tamil. Today's topic இரண்டாம் வகுப்பு ஒன்றாம் பருவம் ஆறாம் பாடம் பயணம் பார்க்கலாமா? முதல்ல இவர் யாரு? சின்னு. இவர் பேர் என்ன? சின்னு. சின்னு என்ன பண்றாருன்னா குளிக்க போறாரு. குளிக்கும் போது கையில இருக்கிற சோப்பு இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் இப்போ வந்து இந்த படமே இந்த பாடமும் இருக்கு. முதல்ல பாருங்க. குளிக்க போகிறேன், நான் குளிக்க போகிறேன், அழுக்கு போக ந நன்றாக குளிக்க போகிறேன். சின்னு என்ன பண்ண போறான்? குளிக்க போறான். எப்படி குளிக்க போறான்? அழுக்கு போற மாதிரி குளிக்க போறான். குமிழி வந்தேன், வண்ண குமிழி வந்தேன், சின்னுவின் கைகளில் குமிழி வந்தேன். சின்னோட கையில சோப்பு நிறைய வந்துடும் போது என்ன வரும்? குமிழினா முட்டை, முட்டை முட்டையா வரும் இல்லையா? நீங்களும் குளிக்கும் போது விளையாடுவீங்கல்ல, அந்த மாதிரி சின்னுவும் விளையாடுறான். நடந்து வந்தேன், நான் நடந்து வந்தேன், சின்னுவின் நெற்றியில் நடந்து வந்தேன். சோப்பு இப்ப எங்க போகுது? தலையில நெற்றியில போகுது, நடந்து போகுது. சறுக்கி வந்தேன், நான் சறுக்கி வந்தேன், சின்னுவின் மூக்கின் மேல் சறுக்கி வந்தேன். சின்னோடைய நெற்றியில இருந்து அப்படியே கீழே எங்க சறுக்கி வருது? மூக்குல சறுக்கி வருது. வழுக்கி வந்தேன், நான் வழுக்கி வந்தேன், சின்னுவின் தோள்களில் வழுக்கி வந்தேன். அதுக்கப்புறம் மூக்குல இருந்து கீழே இறங்கி சின்னோடைய தோல்ல வழுக்கிட்டு வருது. உருண்டு வந்தேன், நான் உருண்டு வந்தேன், சின்னுவின் வயிற்றின் மேல் உருண்டு வந்தேன். இப்போ வயிற்று பக்கமா உருண்டு வந்துடுச்சு சோப்பு. ஓடி வந்தேன், நான் ஓடி வந்தேன், சின்னுவின் கால்களில் ஓடி வந்தேன். இப்போ சின்னுடைய கால்கள்ல ஓடி வந்துடுச்சு. பயணம் வந்தேன், நான் பயணம் வந்தேன், சின்னுவின் தலை முதல் கால் வரை பயணம் வந்தேன். சோப்பை போட்டு தலையிலேருந்து கால் வரை சின்னு வந்து குளிச்சிட்டான். எப்போவுமே டெய்லியும் நம்ம என்ன பண்ணணும்? நம்மளை நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். புரிந்தா சில்ட்ரன்? டெய்லியும் குளிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாது? சோம்பேறியாக இருக்கக்கூடாது. காலையில் எழுந்ததும் ப்ரஷ் பண்ணணும், அம்மா அப்பா பேச்சை கேட்கணும். ஓகேவா சில்ட்ரன்? நெக்ஸ்ட்டு பக்கம் முப்பத்தி நான்கு பயிற்சி பார்க்கலாம் வாங்க. படித்து பழகுவோம். குமிழி வந்தேன், பயணம் வந்தேன், உருண்டு வந்தேன், சறுக்கி வந்தேன், ஓடி வந்தேன், நடந்து வந்தேன். படிப்போம், சொல்ல கேட்டு எழுதுவோம். கைகள், மூக்கு, தோள்கள், நெற்றி, வயிறு, கால்கள், வண்ண குமிழி. பொருத்துவேன். வண்ண குமிழி எங்கெங்க வந்துச்சு பார்க்கலாமா? மூக்கில் சறுக்கி வந்தது, நெற்றியில் நடந்து வந்தது, வயிற்றில் உருண்டு வந்தது, காலில் ஓடி வந்தது. மேட்ச் பண்ணிக்கோங்க.
வாய்மொழியாக விடை தருவேன். பாருங்க, வண்ணக்குமிழி என்னவெல்லாம் செய்தது? வண்ணக்குமிழி என்ன பண்ணது? முதலாவது பாருங்க, வண்ணக்குமிழி சின்னுவின் கைகளில் குமிழி வந்தது, சின்னுவின் நெற்றியில் நடந்து வந்தது, அதுக்கப்புறம் சின்னுவின் மூக்கின் மேல் சறுக்கி வந்தது, அப்புறம் தோள்களில் வழுக்கி வந்தது, வயிற்றுக்கு மேல் உருண்டு வந்தது, கால்களில் ஓடி வந்தது. இதுதான் சின்னுவுடைய இந்த மாதிரி தான் சின்னுடைய வண்ணக்குமிழி பயணம் செஞ்சது. நெக்ஸ்ட் பாருங்க, விடை எழுதுவேன். வண்ணக்குமிழி எங்கெங்கே பயணம் செய்தது? வண்ணக்குமிழி சின்னுவின் தலை முதல் கால் வரை பயணம் செய்தது. சின்னுடைய தலையிலிருந்து கால் வரைக்கும் என்ன பண்ணுச்சு? பயணம் செஞ்சது. ஓகேவா சில்ட்ரன், எழுதிட்டீங்களா? வண்ணக்குமிழி சின்னுவின் தலை முதல் கால் வரை பயணம் செய்தது. அதுக்கப்புறம் பாருங்க, பக்கம் முப்பத்தி ஐந்து. முதுகில் குமிழி இருந்தால் என்ன பாடி இருக்கும் எழுதுவோம். Next thirty five, page number thirty five பாருங்க. முதுகில் குமிழி இருந்தால் என்ன பாடி இருக்கும்? இதுவே முதுகுல அந்த சோப்போட குமிழி இருந்தால் என்ன பாடி இருக்கும்? ஊர்ந்து வந்தேன் ஊர்ந்து வந்தேன் சின்னுவின் முதுகில் ஊர்ந்து வந்தேன். எழுதிக்கோங்க. ஊர்ந்து வந்தேன் ஊர்ந்து வந்தேன் சின்னுவின் முதுகில் ஊர்ந்து வந்தேன். எழுதிட்டீங்களா சில்ட்ரன்? ஒரு எழுத்தை நீக்குவேன், உடல் உறுப்பின் பெயரை எழுதுவேன். ஒரு எழுத்து என்ன பண்ணணும்? நீக்கினா உடல் உறுப்போடைய பெயர் கிடைக்குமா. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, தவளை இருக்கு. இந்த வா வந்து எடுத்துட்டா என்ன வரும்? தலை. கவன், வா எடுத்துட்டா கண். இதெல்லாம் நம்ம உடலுடைய உறுப்பு பெயர். பகல், கா எடுத்துட்டா பல். புகை, பூ எடுத்துட்டா கை. நகரம், ரா எடுத்துட்டா நகம். காவல், வா எடுத்துட்டா கால். எழுதிட்டீங்க சில்ட்ரன்? நெக்ஸ்ட் பாருங்க, என் பாதுகாப்பு என் கையில். நம்முடைய பாதுகாப்பு நம்முடைய கையில். என்னென்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. சத்தான உணவை உண்பேன். நம்ம என்ன மாதிரி சாப்பிடணும்? ஹெல்த்தி ஃபுட், நல்லா சத்தான உணவுப் பொருட்களை சாப்பிடணும். தானிய வகைகள், கீரை வகைகள், அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், பழங்கள், காய்கறிகள், அந்த மாதிரி வகைகளை சாப்பிடணும். அதுதான் சத்தான உணவு வகைகள். சாலையில் கவனமாக செல்வேன். நம்ம ரோட்ல போகும்போது எப்படி போகணும்? கவனமாக போகணும். என்னை எவரும் தவறாக தொடவிட மாட்டேன். நம்மளை இப்போது குட் ஹேபிட் பேட் ஹேபிட்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி யாரையும் நம்மளை வந்து தவறாக வந்து தொடவிடக்கூடாது.
நாள்தோறும் குளிப்பேன், சுத்தமாக இருப்பேன். நம்ம டெய்லியும் நம்மளை எப்படி வச்சுக்கணும்? சுத்தமாக வச்சுக்கணும். ஆபத்து தரும் செயல்களை செய்ய மாட்டேன். நம்ம எப்போவுமே ஆபத்தான செயலை எதுவுமே செய்யக்கூடாது. அன்றாடம் நடப்பதை பெற்றோரிடம் கூறுவேன். எப்போவுமே டெய்லி நம்ம ஸ்கூலாக இருக்கட்டும் சரி, வீட்டில் இருந்தாலும் எது நடந்தாலும் நம்ம நம்மளுடைய பேரண்ட்ஸ் கிட்ட, அம்மா இல்லை அப்பா யார் இருக்காங்களோ அவங்கக்கிட்ட நம்ம என்ன பண்ணணும்? நம்மளை பத் நம்மளோட இதை ஷேர் பண்ணிக்கணும். ஓகேவா சில்ட்ரன்? நெக்ஸ்ட் லெசன் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.